காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சியில் பதிமூன்று விதமான கட்டுமான பணிகள் முடிவடைந்த கட்டிடங்கள், பூங்காக்கள் திறந்து வைக்கப்பட்டு புதிய பணிக்கான அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெற்றது. ஐந்து புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி கட்டிட வகுப்பறை மற்றும் துணை மின் நிலையம், திருமலைநகர் பூங்கா, அரசு மருத்துவமனை கூடுதல் கட்டிடம், சமுதாய நலக்கூடம், சீரமைக்கப்பட்ட நத்தம் குளம், அங்கன்வாடிகள், நேரக்காப்பாளர் அறை அறை போக்குவரத்து காவலருக்கான கட்டிடம் ஆகியவற்றை சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், நாடாளுமன்ற உறுப்பினர் டி. ஆர். பாலு, ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வப்பெருந்தகை ஆகியோர் கட்டிடம் மற்றும் பூங்காக்களை திறந்து வைத்து குத்து விளக்கேற்றி வைத்து கல்வெட்டுகளை திறந்து வைத்தனர். நகராட்சி தலைவர் கோ. சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற திறப்பு விழா நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்திட்ட அலுவலர் மற்றும் நகராட்சி கமிஷனர் சுமா, மாவட்ட கல்வி அலுவலர் நளினி, மின் செயற்பொறியாளர் மகேஸ்வரி, நகராட்சி துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, காவல் ஆய்வாளர் வேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் வார்டு உறுப்பினர்கள் அபிபுனிசா கார்த்திக், கருணாநிதி, சுந்தர்ராஜன், வித்யா ஹரிபாபு, வைசல்யாதேவி ஹரிகிருஷ்ணன், கலாவதி சங்கர், ராஜி நத்தம் சக்திவேல், ஜெயக்குமார், சிவக்குமார், மெர்சி எஸ்தர்ராணி ரவி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Right, thank you. Right.
யாராவது ஒரு லேடிஸுக்கு கொடுங்க, யாராவது ஒரு லேடிஸுக்கு கொடுங்க.
நான் கொஞ்சம் எட்டு.
ஐயா, ஐயா, நீங்கள் இப்படி வாங்க ஐயா. அம்மா, இப்படி திரும்பி வாங்க.